வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி விட்டுக்கோங்க. இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Welcome to Aathu Samayal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து கடலை உருண்டை தான் நான் உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி பொரி உருண்டை, என்னுடைய பொட்டுக்கடலை உருண்டை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுக்குறேன். அதை பார்த்து சூப்பராக நீங்கள் ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் சொல்கிறேன். இது ரொம்பவே மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் ஒன். சின்ன வயசுலேருந்து நம்ம சாப்பிட்டது. தோல் இருக்கிற வேர்க்கடலையாக இருந்ததுன்னா அதை நீங்கள் கொஞ்சமாக நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த தோலை எடுத்துட்டு நீங்கள் பண்ணலாம். அதுக்கு வந்து ரெண்டு கப் வேர்க்கடலைக்கு ஒரு கப் நான் தோல் இருக்கிற வேர்க்கடலையாக இருந்ததுன்னா அதை நீங்கள் கொஞ்சமாக நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த தோலை எடுத்துட்டு நீங்கள் பண்ணலாம். அதுக்கு வந்து ரெண்டு கப் வேர்க்கடலைக்கு ஒரு கப் நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் தூள் நம்ம போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த லெமன், இந்த லெமன் என்ன எதுக்காக அப்படின்றத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த வெள்ளை கரைசல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம பண்ணிக்கலாம். இது வெல்லம் ஒரு பேனில் போட்டாச்சு. இது கண்டிப்பாக இந்த வெல்லம் கரைச்சிட்டு இந்த வெல்லத்தை நம்ம க வெடிகட்டி எடுத்துக்கணும். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுட்டுலாம். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு நான் இப்போ தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கரையட்டும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம ஒரு வெடிகட்டியில் வெடிகட்டிடலாம். இதை உடனே அலம்பிடுங்க, காஞ்சதுன்னா கொஞ்சம் கஷ்டம். இப்போ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கெட்டிப்படணும். அது என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ இது நல்லா கொதிச்சு ஒரு கம்பி பதத்துக்கு வரும். அதை நான் உங்களுக்கு எந்த பதம்ன்றதை நான் காமிக்கிறேன். இப்போ ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக வச்சுட்டுலாம். இப்படி எடுத்து போட்டால் கரெக்டாக ஒரு இடத்துல நிற்கணும். ஆனால் இப்போ இப்போதைக்கு அந்த பதம் வரல இல்லையா? ஸோ அந்த பதம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், இப்போ இந்த பதம் வந்து இப்படி எடுத்தால் இப்படி போட்டால் ஒரே இடத்துல நிற்கிறது பாருங்கள். ஸோ இது வந்து கரெக்டான பதம். இப்படி எடுத்தால் நமக்கு அந்த உருட்டுற பதம் வரணும். நல்லா உருட்டை வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த எலுமிச்சை பழம் நான் எடுத்து வச்சேன் இல்லையா, இதை நம்ம வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதை ஏன் பிழி பிழிகிறேன் அப்படின்னா அந்த பதம் வந்து மாறாமல் நமக்கு அதே கன்சிஸ்டன்சியில் நமக்கு வச்சு கொடுக்கும் இந்த லெமனை. இப்போ வந்து தேவையான அளவு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். சுக்கு பொடி இருந்தால் அதுவும் நீங்கள் போட்டுக்கோங்க, ரொம்ப கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம கடையில் கடலையை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா நல்லா வறுத்து நல்ல கடலையாக இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் நமுத்து இருக்கக்கூடாது. இப்போ இதை போட்டு நல்லா உருட்டுற பதம் வரணும். முழு கடலையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி கொஞ்சம் உடஞ்சி இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ பாருங்கள், நல்லா இது உருட்டுற பதம் இப்படி வருது. ரொம்ப ஈஸி, சட்டுன்னு பண்ணிடலாம். நீங்கள் எல்லாரும் இதை பார்த்துட்டு ஒரு தடவை நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் ஃபோட்டோ நீங்கள் கண்டிப்பாக அனுப்பணும். ஏன்னா ரொம்ப ஈஸியான ரெசிபி, சட்டுன்னு வீட்டில் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது வந்து உருட்டுற பதம் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக கொஞ்சம் ஆறட்டும், ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்குது இல்லையா. நமக்கு உருட்டுற உருட்டுற உருட்டுறதுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் சூடு இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். லைட்டாக இது ஆறட்டும். நம்ம வந்து உருட்டும் போது கையில் வந்து ரொம்ப ஒட்டுச்சுன்னா இந்த மாதிரி அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு எடுத்து நம்ம உருண்டைகளாக உருட்டிடலாம். கொஞ்சம் சூடாகவே இருக்கிறதுனால நான் வேற ஒரு பிளேட்டில் இதை மாற்றின்றேன். இப்போ இதை உருட்ட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக இந்த மாவு, பச்சரிசி மாவு நீங்கள் கையில் பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க.
இங்கே பாருங்கள், எவ்வளோ சவு நல்ல சவுண்டு வரணும், உதிராமல் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லாமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு பச்சரிசி மாவு இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி உருட்டின்றுங்க. எவ்வளோ சட்டுன்னு முடிஞ்சிருச்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம பண்ணால் நம்ம ஆற்றுலையே இந்த மாதிரி நம்ம பண்ணிடலாம். பொரி உருண்டை, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை உருண்டை, அதனுடைய லிங்க்ஸும் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோஸ் எனக்கு அனுப்புங்க. மெயில் ஐடி நான் கீழே கொடுக்குறேன். இப்படி உருட்டிட்டு இப்படி போடணும். ஸோ ஒவ்வொரு உருண்டையும் பார்த்து இப்போ எடுக்கிறச்ச கொஞ்சம் உள்ளுக்கு சூடு இருக்கும், நீங்கள் பார்த்து கவனமாக பண்ணணும். பெரிய உருண்டை வேணும்னா ரெண்டு கையாலையும் போட்டு நீங்கள் நல்லா பெருசாக நீங்கள் எடுத்து பண்ணணும். இங்கே பாருங்கள். ஸோ இதே மாதிரி எல்லாமே நம்ம உருட்டி நம்ம எடுத்துட்டுலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் தான் இதை சாப்பிட்டு பார்க்க போகிறேன். எவ்வளோ சூப்பராக இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி சின்ன உருண்டைகளாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி கொஞ்சம் பிக்கர் சைஸும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், கடலை உருண்டை ரெடி ஆகிடுச்சு. போட்டால் எப்படி சத்தம் வரணும் அந்த மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு சூப்பராக கடலை உருண்டை சாப்பிட்டுட்டு எனக்கு உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. மறக்காமல் நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோஸ் அனுப்பி நான் கம்யூனிட்டி டேப்பில் போடுறேன். இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ரிவ்யூஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நெக்ஸ்ட் இதே மாதிரி ரெசிபிஸ் நான் உங்களுக்கு நான் போட்டு விடுறேன். Thank you very much. Have a healthy food. Bye.